The Big Shop, a shop where your shopping never ends.
ஆண்டுதோறும் உலகம் முழுவதும் உள்ள ஜெயின் மக்கள் மூலம் அரச குடும்பத்தில் பிறந்தும் செல்வ செழிப்பை புறந்தள்ளி உண்மை, அகிம்சை, உயிர்களிடத்து இரக்கம் என்ற உயர் நல்லறங்களை உலகுக்கு போதித்த மகாவீரர் அவர்களை போற்றும் வகையில் மகாவீர் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் வாழும் ஜெயின் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் சார்பில் மகாவீர் ஜெயந்தி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. விழாவை ஒட்டி ஊட்டி பஸ் நிலையம் அருகில் உள்ள ஜெயின் கோவிலில் ஜெயின் சமூகத்தினர் சிறப்பு வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து விழாவை கொண்டாடும் வகையில் அலங்கரிக்கப்பட்ட ரதத்தில் மகாவீர் அவர்களை வைத்து ஊர்வலம் சென்றனர். ஊர்வலம் நகர பேருந்து நிலையத்தில் தொடங்கி மெயின் பஜார், அப்பர் பஜார் வழியாக மீண்டும் ஜெயின் கோவிலை வந்தடைந்தது. இதில் பெண்கள் உள்பட பக்தர்கள் பலர் திரளாக கலந்து கொண்டனர். அப்போது அவர்கள் பக்தி கோஷங்களை எழுப்பியவாறு நடந்து சென்றனர். மேலும் உலக அமைதிக்காகவும் சிறப்பு பிரார்த்தனை மேற்கொண்டனர்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.